வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் வடகரை பகுதியில் ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்டு ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாகவே சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம வடகரை டு பண்பொழி போகிற மெயின் ரோடு. ஸோ இந்த ரோட்டில் இருந்து ரொம்பவே பக்கத்தில் இந்த எழுபத்தஞ்சு சென்ட் அமைஞ்சிருக்கு. நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்டு வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இடங்கள் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஒரு இரநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த எழுபத்தஞ்சு சென்ட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை, மாவு, அது இல்லாமல் இடையில வாழையும் போட்டிருக்கிறாங்க. ஸோ எழுபத்தஞ்சு சென்ட்டு நல்ல தோட்டம் உங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஃப்ரீ இபி சர்வீஸு, ஒரு சின்ன ரூமும் இதில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த எழுபத்தஞ்சு சென்ட்டை நீங்கள் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். ஸோ ஒரு ஃபேமிலியில் வாங்கணும் அப்படின்னா அண்ணன் தம்பிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு நம்ம பிரித்து கூட இந்த இடத்த எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பண்ணை வீடு போடுறதுக்கோ இல்லைனா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணை அமைக்கிறதுக்கோ இது ஏற்ற இடம். அது இல்லாமல் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அமைக்கிறதுக்கு சூப்பரான இடம். என்ன காரணம் அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை அமைஞ்சிருக்கு. இன்னும் இந்த ரெண்டு மூணு வருஷங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட மதிப்பு அப்படியே டபுள் ஆகிடும். ஸோ நான்கு வழிச்சாலை வரப்போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் செங்கோட்டை மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே உள்ள தோப்பில் உள்ள தென்னை மரங்கள், மாமரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான மரங்கள். ஸோ நல்ல காய்கள் காய்ச்சிட்ருக்கு. அது இல்லாமல் வாழையும் இடையில வச்சுருக்கிறாங்க. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இடம் வேணும்னு நினைக்கிறவங்க, ஹைவேஸ் பக்கத்தில் இடம் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்துல எடுக்கலாம். நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரி நல்ல ஒரு ஏற்ற இடம் இது. ஹைவேஸ் ரொம்பவே பக்கத்தில் இந்த இடத்துல இருந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறாங்க நிறைய பேர். அது இல்லாமல் தோட்டம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த பண்ணைகள்லாம் இந்த ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம். நீங்கள் நல்ல ஒரு அமைதியான இயற்கை வளம் மிகுந்த சூழலில் இடம் வாங்கி வீடு கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் பாருங்கள். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓன்ட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் tenkasi மாவட்டத்தில் இடங்கள், வீடுகள், தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். Thank you.